அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்குமே கிரகநிலைகள் ஒவ்வொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் 2025 உழைப்பால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த காலமானது அமையுது. தனவரவு திருப்திகரமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் தொழில் லாபம் என பல நன்மைகள் கிடைக்க போகும் மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. இந்த பதிவில் நம்ம ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய மாதங்கள் எப்படி அமைய போகுது, அது மட்டும் இல்லாமல் பங்குனி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிறப்பான முயற்சிகளால் வேலை, தொழில் மற்றும் கல்வி தொடர்பான விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படும். தனவரவு பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் திருப்திகரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து உங்களை மகிழ்விக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து மகிழ்விக்கக்கூடிய மாதமாக இருக்குது. மாத தொடக்கத்தில் உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாரு. அதே நேரம் லாபாதிபதி குரு உங்களோட ராசியில இருந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாரு. இதனால ரிஷப ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்த சூரியன் லாபஸ்தானத்துல வந்து அமர்றதுனால இந்த பங்குனி மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். திடீர் பணவரவு, செல்வாக்கு உண்டாகும். நீண்ட நாட்களாக விற்காமல் இருந்த வந்த சொத்துக்களை விற்று பழைய கடன்களை அடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் நிம்மதி பெருமூச்சு விடும் காலகட்டமாக இருக்குது. நீண்ட காலமாக பிள்ளைகளுக்கு தள்ளி போன திருமணங்கள் நடக்கக்கூடிய அனுகூலமான காலகட்டமாக இருக்குது. கல்யாணம் கூடி வரும். வீட்டில் அடுத்தடுத்து அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டே இருக்கும். நீண்ட காலமாக சென்று வர வேண்டும் என்று நினைத்த கோயில்களுக்கு எல்லாம் பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. உங்களோட ராசிநாதனான சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஆளுமை தன்மையும் அதிகரிக்கும், நிர்வாக திறமையும் அதிகரிக்கும். உங்களோட கை இந்த மாதம் முழுவதுமே ஓங்கி இருக்கும். குடும்பத்தில், வெளி வட்டாரத்தில் எல்லாராலுமே இந்த மாதம் முழுவதும் நீங்கள் மதிக்கப்படுவீங்க. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். எதிர்பார்க்காத லாபங்கள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய காலமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. பங்குதாரர்கள், வேலையாட்கள் பிரச்சனை சரியாகி சுமூகமாக வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல பெயர் உங்களுக்கு கிடைக்கும். சிறு சிறு சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமைஞ்சிருக்கு. புதிய உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. சகோதர வகையில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், சங்கடங்கள் சரியாகி சகோதரர்களுக்குள்ள ஒற்றுமையும் அதிகரிக்கும். இந்த பங்குனி மாதத்தில் அனைத்து விஷயங்களிலுமே வெற்றி மற்றும் முன்னேற்றத்தை பெற ஸ்ரீ சிவபெருமானை மனதார வழிபடுவது நல்லது. ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உதவி அளிப்பது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பேரிச்சம்பழங்களை தானமாக வழங்குறதுனால நல்ல பலன்களும் கிடைக்கும். கலைநயம் மிளிரும் சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, தொழிலை எப்படி நடத்தப் போகிறோம் என்று மனம் சங்கடப்படுவீங்க. நல்ல நண்பர்களோட ஆலோசனையால் சிக்கல்ல இருந்து விடுபடுவீங்க. மனைவியிடம் வாங்கி மகளுக்கு கொடுப்பீங்க. சிலர் குடும்பத்துடன் உல்லாச பயணம் மேற்கொள்வீங்க. ஏதாவது ஒரு எதிர்ப்பு தொழிலுக்கு உண்டாகுமங்க. புத்திசாலித்தனத்தினால அதை முறியடிப்பீங்க. வெளிநாட்டிலிருந்து பண உதவி கிடைக்குமுங்க. மாணவர்கள் கல்வியில் அக்கறை காட்டுவீங்க. பெண்கள் பொறுப்போடு நடந்து கொள்வீங்க. சகோதரர்களை பொறுத்த வரைக்குமே சலசலப்பை உண்டாக்குவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த மாதத்தில் திருப்திகரமாக நடக்கும். கையிருப்பு கணிசமாக உயரும். பல குழப்பங்கள் சரியாக திருத்தணி முருகனை வழிபட்டால் திருப்தி உண்டாகும்னு சொல்லப்படுது. உங்களோட 11வது வீட்டில் சூரியன், புதன், சனி, சுக்கிரன் மற்றும் ராகு போன்ற 5 கிரகங்கள் பஞ்சசக்கர் ராகி யோகத்தை உருவாக்குறதுனால உங்களோட வருமானம் கணிசமாக உயரவும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட வீட்டிற்கு அதிபதியான 10ஆம் வீட்டின அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதுமே 11ஆம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு ஆகியோரோட இருக்கிறதுனால பணியிடத்தில் கடினமான உழைப்பீங்க. உங்களுக்கு வேலை அழுத்தம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை விட விட்டுவிட மாட்டீங்க. நீங்கள் சவாலை ஏற்று கடினமாக உழைப்பீங்க. இதன் மூலம் நீங்கள் பணியிடத்தில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குங்க. செவ்வாய் உங்களோட 7ஆம் வீட்டில் அதிபதியாகவும் இருக்கிறாரு. எனவே வணிகத்திற்கும் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் நீங்கள் எந்த அபாயங்களையும் எடுக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் நீங்கள் முன்னோக்கி நகர்த்த முடியும் மற்றும் உங்களோட வணிகத்திற்காக புதியதாக ஏதாவது செய்ய முடியும். கேது பகவான் மாதம் முழுவதுமே 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்களோட கவனம் ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளில் இருக்கும் மற்றும் உங்களோட கவனம் ஏறக்குறைய பூஜ்ஜியமாகிவிடும். இதனால் உங்களோட படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே தங்களுக்குள் சண்டை சச்சரவுகள் வந்து மறையும்.
அதோ மட்டும் இல்லாமல் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். நீங்கள் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுகளில் டென்ஷன் காட்டும். 5ஆம் வீட்டில் கேது பகவான் மாதம் முழுவதுமே இருக்கிறதுனால இந்த மாதம் நிதி ஆதாயங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்களோட 11வது வீட்டில் ஒரே நேரத்தில் 5 கிரகங்களோட செல்வாக்கு காரணமாக நீங்கள் பணம் பெறுவதில் எந்த தடையையும் சந்திக்க மாட்டீங்க. பல ஊடகங்கள் மூலம் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. குடும்ப சொத்துக்களால் ஆதாயம் பெறலாம். 11ஆம் மற்றும் 8ஆம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் உங்களோட ராசியில் பெயர்ச்சி ஆகிறாரு. கேது 5ஆம் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறதுனால சூரியன், சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய கிரகங்கள் 11ஆம் வீட்டில் பெயர்ச்சி ஆகிறதுனால வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், காது வலி, காதில் தொற்று போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுங்க. குடும்பத்தில் சுபகாரியங்களை நடத்துவோங்க. சில குழந்தைகளை வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைக்க படிக்கக்கூடிய காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கு. உங்களோட முக்கிய திட்டங்கள் நிறைவேறும். இதனால் உங்களோட ஆசைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகளும் ஈடுபடுவீங்க. உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியம் காணக்கூடிய மாதமாக இருக்கு. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் அனைத்துமே மறையும். தொழில் செய்கிறவங்களோட திட்டங்கள் அனைத்துமே நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். கொடுக்கல் வாங்கல்ல சிறப்புகள் உண்டாகும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கும் அனுப்பி உங்களோட விற்பனை களத்தை பலமாக்குங்கன்னு சொல்லலாம். ஆயினும் கூட்டாளிகளை கலந்தாலோசித்து பிறகு நம்ம விரிவாக்கம் செய்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகஸ்தர்களோட கோரிக்கைகளை மேலதிகாரிகள் உடனுக்குடன் பரிசளிப்பீங்க. அலுவலகத்தை பொறுத்த வரைக்குமே அனுகூலமாக சூழலை காண முடியும். சக ஊழியர்களோட நட்பு பாராட்டுவாங்க. இடையூறுகளை ஒரு பொருட்டாகவோ கருத மாட்டீங்க. பண வரவுல சிறு தடைகள் ஏற்பட்டாலுமே உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த குறையுமே ஏற்படாது. விரும்பிய இடங்களை பெறுவீங்க. உங்களோட வேலை திறன் பளிச்சிடும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்குமே தொண்டர்களோட ஆதரவோட செயற்கரிய செயல்களை நீங்கள் செய்வீங்க. எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது அப்படின்னாலுமே அவர்கள் மீது ஒரு கண் வைத்திருக்கிறது ரொம்ப நல்லது. கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை காப்பாற்றிக் கொள்ளுங்க. சச்சரவுகளில் சம்மந்தப்பட்டு மாட்டிக்கொள்ள வேண்டாம். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்குமே கடினமான உழைத்தால்தான் துறையில் வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்களோட வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே முடித்து விடுவீங்க. உங்களோட திறமைகளை மக்கள் ஏற்றுக்கொள்ளுவாங்க. அதே சமயம் உங்களோட வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேணும். சக கலைஞர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுதல் ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பெண்மணிகளை பொறுத்த வரைக்குமே நன்கு யோசித்த பிறகு பிறரோட வார்த்தைகளை நம்புவீங்க. கணவரிடமும் குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீங்க. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மாணவ மாணவிகள் கடினமாக உழைத்து படிப்பதன் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். சில பேர்த்துக்கு வெளியூர் சென்று கல்வி பயிலும் வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. மனக்குழப்பங்களில் இருந்து விடுபடுவீங்க. தீய நண்பர்களுடனான நட்பை துண்டிப்பீங்க. உள்ளரங்கு விளையாட்டுகளில் ஈடுபட்டு சாதனை செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக பெருமாள் ஆலயத்தில் இருக்கும் ஆண்டாளை வழிபட மனதில் இருந்த சஞ்சலங்கள் அனைத்துமே நீங்கும். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல ஏற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட கிழமைகளான திங்கள், புதன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் நீங்கள் வழிபடுறது ரொம்ப சிறந்தது. இந்த வீடியோவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.